Zebronics புதிய சவுண்ட் பார் இது, Zebronics Juke Bar two hundred A. ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு கம்மியான விலையில ஒரு சவுண்ட் பார் வேணும்னு நினைக்கிறவங்களை டார்கெட் பண்ணி லான்ச் பண்ண ஒரு ப்ராடக்ட் இது. இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த பதிவில் பார்ப்போம். இதுதான் அந்த ப்ராடக்ட்னுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். வெறும் சாதாரண ஒரு அட்டை பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. பட் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல பேஸ் சென்ட்ரிக்கான ஒரு டிவைஸாக இருக்க போகுது. மல்டிபிள் கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ் இருக்குது, எல்இடி இண்டிகேட்டர்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. கிளாசி ஃபினிஷிங்கில் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நைன்டி வாட்டுக்கான அவுட்புட் இதில் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சப்வூஃபருடைய சைஸே பார்த்தீங்க அப்படின்னா eleven point four three inch subwoofer இதில் included. Okay, compact subwoofer with dual drivers அப்படிங்கிற ஃபீச்சர்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது, இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்ரைட், அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது அப்படின்னா, இந்த குட்டியான ஒரு சவுண்ட் பார் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இந்த சவுண்ட் பார் வந்து மேலே பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷிங் மேலே கொடுத்துருக்காங்க. பின்புறத்தில் எல்லா விதமான கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன்ஸும் இங்கே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏஆர்சி போர்ட்டுக்கான, அதாவது ஹெச்டிஎம்ஐ போர்ட்டுக்கான சப்போர்ட் இதில் இருக்குது. யூஎஸ்பி டைப் ஏ உங்களுக்கு பென் டிரைவ் நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். இதில் டிசி இன்புட், இதை பவர் பண்ணுறதுக்கான டிசி இன்புட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதனுடைய சப்வூஃபருக்கான அவுட்புட் இங்கே இருக்குது. இது தவிர இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் இதில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டிங், சீரியல் நம்பர் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் இந்த சவுண்ட் பாரை வச்சுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சப் ஊஃபர் நீங்கள் வச்சுக்கலாம். சப் ஊஃபர், உடன் சப் ஊஃபர். உங்களுக்கு பின்புறத்தில் ரேடியேட்டர் உங்களுக்கு தெரியுது. இந்த இடத்துல ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. ஒன்றும் சூப்பரான பக்காவான ஒரு ஹை அண்ட் ப்ராடக்டோட ஃபினிஷிங் மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இந்த விலை மூவாயிரத்தி எழுநூறுவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறப்போ அதுக்கான ஃபினிஷிங் லைட் வெயிட்டாகவும் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு லுக்காகவும் கொடுத்துருக்காங்க. இது தவிர உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ இந்த ரிமோட் கண்ட்ரோலில் உங்களுக்கு இன்புட் சேன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸு, ட்ரெபிள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட் பார்ட்டு எல்லா விதமான ஆப்ஷன்ஸையும் கொடுத்துருக்காங்க. ஒன்று மூணு ஈக்குவலைசர் கூட இதில் இருக்குது. அப்புறம் இதை பவர் பண்ணுறதுக்கு ஒரு அடாப்டர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் பாக்ஸ் கண்டென்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா யூசர் மேனுவல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு விஷயம் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா இந்த பவர் அடாப்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதோடைய வயர் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. எக்ஸ்டென்ஷன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த ப்ரொவிஷன் இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டான ஒரு கேபிள் யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்வாங்க. கைவசம் உங்ககிட்ட ரிமோட் கண்ட்ரோல் இல்லைன்னா இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் இங்கே மேன் ஃபிசிக்கல் பட்டன்ஸாக கொடுத்துருக்காங்க. வேறு எந்த விதமான டெக்ஸ்டுவல் உங்களுக்கு இண்டிகேட்டர் கிடையாது. இது எந்த மோடில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கலர் விட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். எஃப்எம் ரேடியோ இதில் கிடையாது.
பிரதமர் மோடியும் நிதிஷ்குமாரும் பீகார் மாநிலத்தை குற்றவியல் நகரமாகவே மாற்றிவிட்டனர். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சனம்.
ஓகே, சவுண்டு குவாலிட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில சாம்பிள்ஸ் நீங்கள் இப்போ கேட்டு பார்த்தீங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் இதில் சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னா, பேஸுக்கு நிறையா முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் ஒரு மூவாயிரத்தி எழுநூறுவா, இதில் என்ன பெருசாக சவுண்டு வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடிய அளவில் வால்யூம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லவுடாக இருக்கும். மேக்ஸிமம் வால்யூமில் என்னால் வச்சு கேட்க முடியல இந்த சின்ன ரூமில். பட் மேக்ஸிமம் வால்யூமில் வச்சாலுமே டிஸ்டார்ஷன் அவ்வளோவா இல்லை. உங்களுக்கு பேஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதனால ஒரு சில வாய்ஸ் வந்து சில சமயம் டாப் பீக்ல உங்களுக்கு கட் ஆகும். பட் இந்த மாதிரி ஒரு என்ட்ரி லெவலில் அந்த மாதிரி ஆகிறது விஷயம் தான். இதர் உங்களுக்கு பேஸ் அதிகமாக வேணும், இல்லாட்டி உங்களுக்கு வாய்ஸ் ஒரே கிளாரிட்டி வேணும் அப்படின்னு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இதுவா அதுவான்னு பார்க்குறப்போ நிறைய மக்கள் இன்னைக்கு வந்து பேஸ் தான் அதிகமாக விரும்புகிறாங்க. ஸோ அவங்களுக்காக பேஸ் விரும்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அதை லான்ச் பண்ணதுனால ஒரு சில இடங்கள்ல, எல்லா இடத்துலையும் கிடையாது, ஒரு சில இடங்கள்ல அந்த ஆடியோனுடைய கிளாரிட்டி லைட்டாக உங்களுக்கு மிஸ் ஆகும். ஆனால் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடைய கிளாரிட்டி நல்லாவே இருக்கு. ஒரு நல்ல ஒரு கிளீனான இன்ஸ்ட்ருமெண்ட் நீங்க கேட்கலாம். அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹை தம்பி பேஸ் இருக்கக்கூடிய பாட்டுல நீங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி நீங்க சாங்ஸ் எல்லாம் கேட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு அகைன் ப்ராமினன்ஸ் வந்து உங்களுக்கு பேஸுக்கு தான் இருக்கும். இது வந்து ஒரு பேலன்ஸ் சவுண்ட் பார் கிடையாது. உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கன்சியூம் பண்றதுக்கு வீட்டில் உட்காந்து ஒரு டிவியில் ஒரு படம் பார்க்கறதுக்கு, இல்லை ஒரு லேப்டாப்பை கனெக்ட் பண்ணி ஒரு படம் பார்க்கறதுக்கு, ஒரு யூடியூப் ஒரு பார்க்கறதுக்கு, இல்லை ப்ளூடூத்ல மொபைல் ஃபோனை கனெக்ட் பண்ணி ஒரு பாட்டு கேட்கறதுக்கு, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கன்சியூம் பண்றதுக்கு தாராளமாக நீங்க யூஸ் பண்ணலாம். ஆடியோ ஃபைல் கிரேட் ப்ராடக்ட் கிடையாது. தாராளமா ஒரு சின்ன ஒரு ஹவுஸ்ல இல்ல ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் செட்டப்ல இந்த ஸ்பீக்கரை நம்ம வாங்கி நம்ம யூஸ் பண்றப்போ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல மூவாயிரத்தி எழுநூறு ரூபா அப்படிங்கிற பிரைஸ் அமைச்சு பாக்குறப்போ நல்ல ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி ஆஃப்டர் சேல் சர்வீஸ் சப்போர்ட்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்களே ஆராய்ச்சி பண்ணி உங்க ஊர்ல எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் giridhar. நன்றி, வணக்கம்.